விஜயோட அரசியல் பயணத்தை பத்தி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய மாநாடுக்கான ஒரு பிளான் திட்டம் வகுக்கிறதாவும் அந்த அளவுக்கு ஒரு பெரிய மாநாடு நடத்துறதுக்கான ஒரு பிளான் பண்றாங்களா? என்ன நடக்குது?
சார், பணம் இருந்தால் நீங்கள் கூட ஒரு ஒரு முன்னேற்ற கழகம் எல்லாம் சார்.
அப்ப இந்த கூட்டமும் பணத்துக்காக கூடுற கூட்டம் தான்.
இங்கே கொள்கை கூட்டமெல்லாம் அழிஞ்சு ரொம்ப நாளாகி போச்சு. காசு கொடுத்து கூப்பிட்டா எல்லா பேரும் வந்துடுவான். இன்னைக்கு திமுக அண்ணா திமுக காசு கொடுத்து தான் கூட்டிகிட்டு போகிறான். விஜய்க்கு என்ன வரப்போகுது கூட்டம்? காசு கொடுத்து கூட்டிகிட்டு வருவான், சாப்பிடுவான், சரக்கு அடிப்பான், வீட்டுக்கு போயிடுவான். அவ்வளோ. கள்ளக்குறிச்சியில் எத்தனை குடும்பத்தை தத்தெடுத்தார்? ஒரு பதினாறு வயசு ஒரு சிறுமி, அப்பா செத்து போயிட்டான், அம்மா செத்து போயிட்டான். விஜய் அங்கே போனாரா? யாருமே அங்கே போகலையா. ரஜினியும் போல, கமலும் போல. அப்போ இவர்களும் கோடம்பாக்கு அந்த குழு குழு கேரவன் வேனையை விட்டு இறங்கி எங்கேயும் போகுது. அதனால் இதெல்லாம் எடுபடாது, இதெல்லாம் வாய்ப்பே இல்லை. கோட்டு படம் இதுக்கு ஒரு நூறு கோடி ரூபாய் செஞ்சு விளம்பரம் செஞ்சால் என்ன விளம்பரம் கிடைக்குமோ இந்த அரசியல் அரசியல் கட்சினால கிடைக்கும்.
இன்றைய அரசியல் களம் அப்படின்றது மது ஒழிக்கணும்ன்றது தான் அவங்களோட வாக்குறுதியா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கும் மதுவுக்கான ஒரு எந்த ஒரு செயல்பாடும் எடுக்கல.
எடுக்கவே மாட்டாங்க. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ரெண்டு தேர்தல் நடக்குது. எல்லா கட்சிகளுக்கும் லிக்கர் சாராய லாபி தான் பணம் கொடுக்குறான். அவன் எப்படி சாராயத்தை ஒழிப்பான்? அண்ணாவுடைய புகழ்பெற்ற வாசகம், தம்பி உன் தங்க முகத்தை காமி, அரசியலே உனக்கு தேவையில்லடா, எம்ஜிஆர் பார்த்து ஓட்டு போடுங்கடா. இப்போ கடைசியாக எங்கே போய் நிற்குது? விஜய் வீட்டில் போய் நிற்குது.
மக்களுக்கு அரசியல் தெரியணும்ன்றதுக்கு ஒரு கூற்றை வந்து விஜய் அவர்களும் முன் வச்சு பெரியாரை பத்தி தெரிஞ்சுக்குங்க, அம்பேத்கரை பத்தி படிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கூற்றையும் வைக்கிறார்.
அவருக்கே அம்பேத்கரை தெரியாது, அவருக்கே பெரியாரை தெரியாது, அவருக்கே மார்க்ஸை தெரியாது. அவரே பார்த்தா புத்தகம் வாங்கி வச்சிருக்காரு, இன்னும் படிக்கல, தலைமாடு வச்சு தூங்கிட்டு இருக்காரு.
விஜயோட அரசியல் பயணத்தை பத்தி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. அதுல முக்கிய காரணமா வந்து பாத்தீங்கன்னா இப்ப சில நாட்களா பேசப்படுறது ஒரு பெரிய மாநாடுக்கான ஒரு பிளான் திட்டம் வகுக்கிறதாவும் அந்த திட்டத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா இடங்கள் பல இடங்களை பார்த்துட்டு வருவதா வந்து பாத்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் சைட்ல இருந்து சொல்றாங்க செய்தியாளர்களுக்கு. ஆனா எந்த ஒரு இடமும் கிடைக்கலன்ற மாதிரி வந்து ஒரு தகவல் இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு பெரிய மாநாடு நடத்துறதுக்கான ஒரு பிளான் பண்றாங்களா? என்ன நடக்குது?
சார், பணம் இருந்தால் நீங்கள் கூட ஒரு ஒரு முன்னேற்ற கழகம் எல்லாம் சார்.
அப்ப இந்த கூட்டமும் பணத்துக்காக கூடுற கூட்டம் தான்.
இங்கே கொள்கை கூட்டமெல்லாம் அழிஞ்சு ரொம்ப நாளாகி போச்சு. அதெல்லாம் பெரியாரோடு முடிஞ்சு போச்சு, காமராஜரோடு முடிஞ்சு போச்சு, கக்கனாட முடிஞ்சு போச்சு, திருச்சியில் திருமாவளவன் கூட்டம் கூட்டத்தோடு முடிஞ்சு போச்சு. அவனுக்கு அடிப்படை தேவை இருக்குது. திருச்சியில் வந்த அத்தனை பேருக்கும் சோத்தை கட்டிட்டு வந்தான். ஏன்னா அவன் அங்கே இன்னும் சேரியாகவே இருக்கான். அவனுக்கு எந்த அரசியல் அங்கீகாரம் கிடைக்கல. ஊருக்குள்ளேயே வருவதற்கே அவனுக்கு அனுமதி இல்லை. இப்படியான அவனுக்கு அரசியல் தேவை, அதனால அவன் ஒன்று கூடுறான். ஆனால் விஜய்கிட்ட அப்படி இருக்கக்கூடிய யாருக்கும் அரசியலே தெரியாது. புஸ்ஸி ஆனந்த் ஒரு மாநாடு கூட்டுறாரு, காசு கொடுத்து கூப்பிட்டா எல்லா பேரும் வந்துடுவான். இன்னைக்கு திமுக அண்ணா திமுக காசு கொடுத்து தான் கூட்டிகிட்டு போகிறான்.
திமுக அதிமுக போகிறக்கு ஆள் இல்லை. அப்போ எப்படி விஜய்க்கு புஸ்ஸி ஆனந்துக்கு போவான்? அரசியல் யாருக்கு தேவைப்படுகிறதோ அவன் தான் ஒரு தலைவனுக்கு பின்னாடி அணி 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 திரளுவான். அப்படி ஒரே திருமாவளவன் திருமாவளவன் ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் தலித்தாவே வச்சிருக்கான்னா அவனை அவனுக்கு போராடிட்டு இருக்கான் அந்த மக்கள். அப்போ அவனுக்கு அரசியல் தேவை, அவன் கிளம்பி வர்றான். அதை தாண்டி தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு கம்யூனிஸ்டுகள்லாம் அழிஞ்சு போச்சு. யாரும் கொள்கை ரீதியாக உணர்ச்சி பூர்வமாக வரக்கூடிய ஆட்கள் யாருமே இல்லை. இதுதான் விஜய்க்கு என்ன வரப்போகுது கூட்டம், காசு கொடுத்து கூட்டிகிட்டு வருவான், சாப்பிடுவான், சரக்கு அடிப்பான், வீட்டுக்கு போயிடுவான், அவ்வளோதான்.
விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரப்போவதாக தெரிவிச்சதுக்கு அப்புறம் விஜய் சைட்லேருந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. மாணவர்களுக்கு சில ஊக்கத்தொகை கொடுத்ததாக இருக்கட்டும், இல்லை ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க, விலை இல்லாத வீடுகள் கட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு சில மதுரை சைடில் வந்து பார்த்தீங்கன்னா முதியோர்களுக்கு ஒரு ஐநூறுரூவா மாதந்தோறும் ஐநூறுரூவா பணம் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி செயல்பாட்டை விஜயோட வெற்றி வெற்றிக்கு எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவமா பாக்குறீங்க?
இதெல்லாம் யாரும் போய் சேரவே இல்லைங்க. நீங்கள் கள்ளக்குறிச்சிக்கு போனார், எத்தனை குடும்பத்தை தத்தெடுத்தார்? நீங்கள் இது ரோல்ஸ் ராய்ஸில் போய்ட்டு ரோல்ஸ் ராய்ஸில் வந்துட்டார். இது எப்படி அவரை தலைவராக்கும்? கள்ளக்குறிச்சியில் எத்தனை குடும்பத்தை தத்தெடுத்தார்? ஒரு பதினாறு வயசு ஒரு சிறுமி, அப்பா செத்து போயிட்டான், அம்மா செத்து போயிட்டான். அதை பார்த்தாரா பார்க்கலையா? பதினா பதினஞ்சு வயசில் ஒரு தம்பி, பதினாலு வயசில் ஒரு தம்பி. அது விஜய்க்கு தெரியுமா தெரியாதா? பேப்பர் படித்தாரா படிக்கலையா? புஷியானதுக்கு தெரியுமா தெரியாதா? அந்த குடும்பத்துக்கு ஏதாவது உதவி போய் சேர்ந்ததா? இல்லையே. ரஜினி அங்கே போனாரா? இப்போ நூற்றம்பது ரூபா ச நூற்றம்பது கோடி சம்பளம். விஜய் அங்கே போனாரா? யாருமே அங்கே போகலையா. ரஜினியும் போல, கமலும் போல. அப்போ இவர்களும் கோடம்பாக்கு அந்த குழு குழு கேரவன் வேனையை விட்டு இறங்கி எங்கேயும் போகாது. அதனால் இதெல்லாம் எடுபடாது, இதெல்லாம் வாய்ப்பே இல்லை. பரபரப்பாக இருக்கும். பதினாலு சதவீதம் வாங்கின விஜயகாந்தை காணாம போயிட்டார், அதிகாரத்துக்கு வர முடியல. இன்றைக்கி அந்த கட்சி அரை பர்சன்ட் நிற்கிது. அதனால் இவர்களுக்கெல்லாம் அரசியலே தெரியாது. முதல்ல அரசியல் என்பது மக்கள்கிட்ட கற்றுக்கணும். அப்படி எந்த அடிப்படை கொள்கைகளும் தெரியாத இவர்களால் எந்த கூட்டமும் வராது. நீங்கள் ரிசர்வேஷனை வச்சு ராமதாஸ் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தினார். திமுக அண்ணா திமுகவை மிரண்டு போச்சு. இன்னைக்கு ராமதாஸுக்கே பெரிய சக்தி இல்லை. பத்து புள்ளி அஞ்சு சதவீத போராட்டத்துக்கு அகிலமே கிடுகிடுக்குங்கிறாரு. யார் வர போகிறாங்க? இல்லை, எல்லாம் விஜயகாந்த் பின்னாடி போயிட்டான், திமுக பின்னாடி போயிட்டான். அப்போது கொள்கையாக ஆரம்பிக்கப்பட்ட கட்சியே எப்படி காணாம போச்சு?
இப்ப விஜய்க்கு கொள்கையே கிடையாதுன்றீங்களா?
என்ன கொள்கை இருக்கு?
அப்ப என்ன காரணத்துக்காக அரசியல் வர்றாரு?
அவர் இப்போ ஒரு படத்தை படம் கோட்டு படம், இதுக்கு ஒரு நூறு கோடி ரூபாய் செஞ்சு விளம்பரம் செஞ்சால் என்ன விளம்பரம் கிடைக்குமோ இந்த அரசியல் அரசியல் கட்சினால் கிடைக்கும். ரஜினிக்கு இதுதான், கமலுக்கு இதுதான், விஜய்க்கு இதுதான். இதுதான் இவர்களுடைய நோக்கமே தவிர எந்த அரசியலும் எந்த மக்களுக்காக எத்தனை நாள் சிறைக்கு போய் கிடப்பார்? வைகோ தடாவிலே கிடந்தார். ஆ திருமாவளவன் எத்தனை நாள் ஜெயிலில் கிடந்தார்? திருமாவளவன் கட்சிக்காரர் எத்தனை பேர் செத்து போயிட்டான்? எத்தனை பேர் குண்டாஸில் போனான்? எத்தனை பேர் என்எஸ்ஏயில் போனான்? ஆ கருணாநிதி அண்ணாவை கட்சி ஆரம்பிக்கும் போது நீங்கள் சோத்துக்கே இல்லை. இப்படி பல விஷயங்கள் இருக்குது. விஜய்க்கு இப்படி ஏதாவது ஒன்று தெரியுமா? ஆ கேரவன் வேணும் ஏசியை தவிர ஒன்றும் தெரியாது. அதனால் அரசியல் என்பது கடினமானது. அது மலர் கிரீடம் அல்ல, அது நீங்கள் முள் கிரீடம். அதனால் விஜயெல்லாம் பக்கத்தில் ரஜினிகாந்த் கதை தான்,
அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் விஜய் தன்னோட முடிவுல இருந்து பின்வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
காணாமே போயிடுவார், காணாமே போயிடுவார். விஜயகாந்த் காணாமல் போயிட்டார், சிவாஜி காணாமல் போயிட்டார், எம்ஜிஆர் ஒருவர் தான் வெற்றி பெற்றார். கருணாஸ் ஒரு எம்எல்ஏ ஆனார், டி ராஜேந்தர், பாக்யராஜ், எம்ஜிஆருடைய வாரிசுனார் பாக்யராஜ். மக்கள் தூக்கி எறிஞ்சிட்டான். அதனால் விஜய் அரசியலெல்லாம் பெருசாக எடுபடாது. அப்போது அடித்தளத்தில் கொள்கையே இல்லை. அரசியல் என்பது நாடி நரம்பெல்லாம் உடைக்கணும். அதுதான் கம்யூனிஸ்ட் அப்படி தான் வளர்த்தான். அதே காணாமல் போச்சு.
அப்ப சீமான்ட்ட இந்த கொள்கைகள்லாம் நீங்க பாக்குறீங்களா?
சீமான் கொள்கை என்பது சீமானுக்கு அடுத்தபடியாக ஒரு தலைவனையும் காணுமே. காளியம்மாளை கூட வச்சிரு, காளியம்மாளை அவருக்கு பிசுறுங்கிறாரு, அவர் எப்படி அரசியல் பண்ணுவார்? வாய்ப்பே இல்லை,
இப்ப ரீசெண்டா சீமான் சம்பந்தப்பட்ட ஆடியோக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால பெரிதளவுல பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஆஹ் அவர் வந்து தன்னை சார்ந்தவர்களையும் சரி, சுற்றி உள்ள நபர்களையும் சரி, அவர் பார்க்கிற பார்வைகள் வந்து ரொம்ப தவறாக இருக்கு அந்த ஆடியோவில் கேட்கும் போது. இப்படியாப்பட்ட ஒரு தலைவரை ஆஹ் மக்கள் ஏத்துக்கிறதுக்கான எந்த அளவுக்கு சாத்தியக்கூறு இருக்குன்னு நீங்க நம்புறீங்க?
ஒரு சாத்தியம் இல்லை. ஏன்னா
ஏன்னா தமிழ் இனத்துக்காக இப்ப மிகப்பெரிய குரல் கொடுக்கறது அவர் தான்.
இல்லை, கருணாநிதியும் தமிழனம் தான், ஜெயலலிதாவும் தமிழனம் தான், எல்லாம் தமிழனம் தான், இளிச்சவாயும் தமிழனம் தான்.
ம்.
அதனால் திமுக அதிமுக எதிர்ப்பு சீமானுக்கு வாக்கு வங்கி. அது வைகோக்கு இதே ஏழு சதவீதம் எட்டு சதவீதம் இருந்தது, காணாமல் போச்சு. அதே தான் சீமானுக்கு தொண்ணூற்றி மூணு வைகோ, ரெண்டாயிரத்தி ஒம்பது சீமான்.
ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் இணைந்து செயல்பட்டால் ஆஹ் இந்த வாக்கு சதவீதம் உயருமா?
விக்கிரவாண்டி தேர்தலையே அதே பத்தாயிரம் ஓட்டு தான் வாங்கினார். நாடாளுமன்ற தேர்தல் வாங்கினா பத்தாயிரம் ஓட்டு தான் வாங்கினார். அப்போது விஜய் வாக்கு எங்கே போச்சு? விழுந்திருக்கணும்னு பத்தாயிரம் ஓட்டு வாங்கி வாங்கியிருக்கணுமே. விஜய் வந்து சீமானை ஆதரிக்கிறான்னு சொன்னால் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் விஜயுடைய ஓட்டு ஒரு பத்தாயிரம் ஓட்டு இருக்குது, இல்லை பத்தாயிரம் இருபதாயிரம் ஓட்டு இருக்கும். சீமானுக்கு விழுந்திருக்கணுமே, விழுகலையே. சீமான எல்லா விஜய் ரசிகர் பூரா பத்தாயிரம் இருபதாயிரம் வாங்கி திமுக திமுக ஓட்டு போட்டான். இதுதான் கொள்கையா? இடைத்தேர்தலே காணாமல் போய்ட்டு அட்ரஸ் இல்லை. விஜய் வாக்கு எங்கே விழுந்தது? ராமதாஸுக்கு போச்சா? பிஜேபி கூட்டணிக்கு போச்சா? இல்லை அதிமுக அதிமுக நிற்கல, திமுக போச்சா? இல்லை சீமானுக்கு போச்சா? இதுதான் விஜய் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தான் விஜயினுடைய அரசியல் களம் அங்கேயே எக்ஸ்போஸ் ஆகி போச்சு.
நிறைவாக ஒரே ஒரு கேள்வி. இன்றைய அரசியல் களம் அப்படின்றது மக்களை பொறுத்தவரையும் மக்களுக்காக அமை அமைக்கப்பட்டதாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்றாங்க. அது ஆனா இன்றைய அரசு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செயல்பாட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்காக செயல்படலை அப்படின்ற ஒரு ஒரு கூற்றையும் முன்வைக்கிறாங்க. அதுக்கான காரணம் என்னன்றதை சொல்றேன். மது ஒழிக்கணும்ன்றது தான் அவங்களோட வாக்குறுதியா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கும் மதுக்கான ஒரு எந்த ஒரு செயல்பாடும் எடுக்கல அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா மக்களோட ஒரு வெறுப்ப வெறுப்பாக இருக்கு. டிஎம்கே இதற்கான ஒரு முடிவை எப்ப எடுப்பாங்க?
எடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா ஐம்பதாயிரம் கோடி வர்த்தகம், ஐம்பது சாராய ஃபேக்ட்ரி, சசிகலா ஃபேக்ட்ரி உட்பட, இதில் தான் கார்ப்பரேட் பிஸ்னஸே நடக்குது. தேர்தல் நிதி இந்த சாராய வியாபாரத்தில் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ரெண்டு தேர்தல் நடக்குது. ஒன்று எம்எல்ஏ தேர்தல், எம்பி தேர்தல். இதுக்கு எல்லா கட்சிகளுக்கும் லிக்கர் சாராய லாபி தான் பணம் கொடுக்குறான். அவன் எப்படி சாராயத்தை ஒழிப்பான்? சாராய லாபி, மணல் லாபி. ஆற்றுல மணலே இல்லை. காவிரி பூரா களிமண்ணாக போச்சு. காவிரியில் செக் டேம் கட்டினா இரநூறு டிஎம்சி தண்ணியை தேக்கலாம். அதுக்கெல்லாம் யோசனையே இல்லை மக்கள். அது காவிரி க க தஞ்சாவூர்கார பிரச்சனைங்கிறான். இவனுக்கு அறிவே இல்லை, இவனுக்கு அரசியலே இல்லை. அப்போது எப்படி திமுக சாராயத்தை ஒழிப்பான்? ஒழிச்சாலும் ஓட்டு போடுவான், ஒழிக்கலாம் ஓட்டு போடுவான். அதனால் மக்களிடம் அரசியலை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். தந்தை பெரியார் செய்தார். இப்போ பெரியார் இல்லை. பெரியாரே அண்ணா காலி பண்ணிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்பது கட்சி ஆரம்பிக்கும் போது பெரியார் ஐம்பது லட்சம் கருப்பு சட்டை போட்டு வச்சுருந்தார். சிந்தனை நாடுகள் உருவாக்கி வச்சுருந்தார். கேரளாவை கம்யூனிஸ்டும் கல்வியும் கேரளா மக்களை பூரா அறிவாளி ஆக்கிருச்சு. இங்கே அண்ணா மோசடிக்காரன் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் பெரியாரை காலி பண்ணிவிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்தார். எம்ஜிஆர் தேவைப்பட்டார். தம்பி உன் தங்க முகத்தை காமி, அண்ணாவுடைய புகழ்பெற்ற வாசகம். அரசியலே உனக்கு தேவையில்லடா, எம்ஜிஆர் பார்த்து ஓட்டு போடுங்கடா. எம்ஜிஆர் ஜெயலலிதா விட்டு போனார். ஜெயலலிதா ஜானகி ஜானகி விட்டார், ஜெயலலிதா விட்டார். இப்போ கடைசியாக எங்கே போய் நிற்கிது? விஜய் வீட்டில் போய் நிற்கிது. இதுதான். அதனால் மக்களுக்கு அரசியல் போய் சேர வேண்டும். அரசியல் பகுத்தறிவு அரசியல் போய் சேர வேண்டும். அதற்கான எந்த முயற்சியும் இங்கு பூஜ்ஜியமாக இருக்குது. அதனால் இந்த இங்கே எல்லா ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது.
அது நீங்க இப்ப சொல்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு அரசியல் தெரியணும்ன்றதுக்கு ஒரு கூற்றை வந்து விஜய் அவர்களும் முன் வச்சு இந்த மேடையில பேசினாரு. மாணவர்களுக்கான ஒரு மீட்டப் மேடையில பேசினாரு. அதை நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெரியாரை பத்தி தெரிஞ்சுக்குங்க, அம்பேத்கரை பத்தி படிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கூற்றையும் வைக்கிறார். மக்க மாணவர்களுக்கு மத்தியில் ஒரு வேண்டுகோள் வைக்கிறாரு. ஸோ அப்ப அவர் நினைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மாணவர்களுக்கும் அரசியல் தெரிஞ்சுக்கணும்னு தானே நினைக்கிறாரு. அப்ப ஏன் அவர் ஒரு நல்ல தலைவராக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்றீங்க?
அவருக்கே அம்பேத்கரை தெரியாது, அவருக்கே பெரியாரை தெரியாது, அவருக்கே மார்க்ஸை தெரியாது. அவரே இப்போ தான் புத்தகம் வாங்கி வச்சுருக்கார், இன்னும் படிக்கல, தலைமாடு வச்சு தூங்கிட்டு இருக்கார். படிப்பது தேவாரம், இடிப்பது சிவன் கோயில். இதுதான் விஜய்.
இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.